Samugam டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் ஏமன் ஹவுதிகளின் புதிய ஆக்கிரமிப்பு, மேலும் இரண்டு கப்பல்கள் சேதம் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. காசாவில் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாகவும் ஏமன் மண்ணுக்கு எதிரான அமெரிக்க பிரிட்டிஷ் ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் விதமாகவும் ஏமன் ராணுவம் புதிய கடல் ராணுவ ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை அறிவித்துள்ளது. சிவப்பு மற்றும் அரேபிய கடல்களில் சமீபத்திய நடவடிக்கைகளில் ஒரு அமெரிக்க மற்றும் இஸ்ரேல் கப்பல்கள் குறிவைக்கப்பட்டதாக இராணுவ செய்தி தொடர்பாளர் ஜக்சியா சேர் ஞாயிற்றுக்கிழமை இந்த அறிவிப்பை வெளியிட்டார். மேற்படி அமெரிக்க கப்பல் செங்கடலில் பல பாலிஸ்டிக் ஏவுகணைகளால் தாக்கப்பட்டது. கேப்டன் பாரிஸ் மற்றும் ஹேப்பி காண்டோர் என ஏமன் அதிகாரி பெயரிட்ட இரண்டு கப்பல்களும் முறையே அரேபிய கடலில் கடற்படை ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களால் குறிவைக்கப்பட்டன. இரண்டு கப்பல்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பிரதேசங்களில் உள்ள துறைமுகங்களுக்கு செல்வதால் அவை குறிவைக்கப்பட்டதாக செய்தி தொடர்பாளர் தனது அறிக்கையில் தெரிவித்தார். காசா மீதான இனப்படுகொலை போரை நிறுத்தி பாலஸ்தீனிய பிரதேசத்தின் மீதான முற்றுகையை ஆட்சி நீக்கும் வரை இஸ்ரேல் இணைக்கப்பட்ட கப்பல் போக்குவரத்துக்கு எதிரான தாக்குதல்களை தொடரும் என்ற ஏமனின் நிலைப்பாட்டை அவர் மீண்டும் வலியுறுத்தினார். அமெரிக்க இங்கிலாந்து ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஏமனின் இராணுவம் தொடர்ந்து இத்தகைய நடவடிக்கைகளை பரவலாக்கம் செய்யும் என்றும் அவர் கூறினார். மறுபுறம் இஸ்ரேலிய போர் அமைச்சரவை கலைக்கப்பட்டது, காரணம் சொல்லும் நெதன்யாகு என்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. கமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான பிரச்சாரங்களை நிர்வகிப்பதற்காக அக்டோபர் பதினோராம் தேதி உருவாக்கப்பட்ட மன்றமான போர் அமைச்சரவை அதிகாரப்பூர்வமாக கலைக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்று இரவு பாதுகாப்பு அமைச்சரவையில் தெரிவித்தார். இதனை அதிகாரப்பூர்வமாக பிரதமர் அலுவலகம் டைம்ஸ் ஆப் இஸ்ரேலிடம் கூறுகிறது. ஒரு குறுகிய போர் அமைச்சரவையை நிறுவுவது கூட்டணியில் சேர தேசிய ஒற்றுமை கட்சியின் தலைவர் பென்னி கான்ஸின் முக்கிய கோரிக்கையாக இருந்தது. மூன்று அமைச்சரவை உறுப்பினர்களில் ஒருவரான கான்ஸ் கடந்த வாரம் கூட்டணியில் இருந்து விலகினார். மேலும் போர் அமைச்சரவை பார்வையாளர்களில் ஒருவரான காடி ஐசன்கோட்டை அவருடன் அழைத்துச் சென்றார். இப்போது அவசரகால ஒற்றுமை அரசாங்கம் இல்லை, அந்த ஏற்பாட்டின் ஒரு பகுதியாக உருவான போர் அமைச்சரவை இனி பொருந்தாது என்று ஒரு பி எம் ஓ அதிகாரி விளக்கமளிக்கிறார். அதேபோல் தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இட்டமர் பென் கிவீர் மன்றத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என்று பரப்புரை செய்து வருவதால் இந்த கலைப்பு எதிர்பார்க்கப்பட்டது என தெரிவித்தார். காசாவில் படு தோல்வியடையும் I D F கேலி செய்யும் நெதன்யாகுவின் மகன். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் மகன் ஜெயிர் நெதன்யாகு மீண்டும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளை தாக்கி தனது பதிவுகளை இட்டு வருகிறார். ஜெயிர் நெதன்யாகு தனது தந்தை நெதன்யாகுவை போலவே போர்க்குணமிக்க ஒருவராவார். இஸ்ரேல் காசா போரில் இஸ்ரேல் வெல்ல வேண்டும் எனவும் இவர் அதிகம் விரும்புபவர். இந்நிலையில் I D F இன்னமும் காசாவை கைப்பற்றாதது தோல்வி எனவும் விரைவில் காசா கைப்பற்றப்பட வேண்டும் எனவும் கூறியுள்ளார். ஜெயிர் நெதன்யாகு ஆத்திரமூட்டும் ஆன்லைன் இடுகைகளுக்கு பெயர் பெற்றவர் மற்றும் அவரது சமூக ஊடக செயல்பாடு தொடர்பாக சட்ட நடவடிக்கைகள் பலவற்றை எதிர்கொண்டார். கடந்த ஒரு வருட காலமாக அவர் தந்தையின் ஆலோசனைப்படி எந்த பதிவுகளையும் இடுவதில்லை.
அதன்பின் முதன்முறையாக நேற்று பதிவுகளை இட்டுள்ளார். கடந்த மாதம் கமாஸ் மீது இராணுவம் முழுமையான வெற்றியை தொடராவிட்டால் I D F தலைமை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ஹெர்சி கலேவி மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கலன் ஆகியோருக்கு எதிராக கலகம் செய்வதாக அச்சுறுத்தும் வகையில் அவர் வீடியோ ஒன்றை பகிர்ந்தார். இப்போது மியாமிக்கு அருகில் வசிக்கும் ஜெயிர் நெதன்யாகு கடந்த ஆண்டு புளோரிடாவுக்கு சென்றதாக கூறப்படுகிறது. பிரதமரும் அவரது மனைவியும் சமூக ஊடகங்களில் இடுகையிடுவதை நிறுத்த வேண்டும் என்றும் இஸ்ரேலில் பதற்றங்களை தூண்டுவதாகவும் அமெரிக்காவுடனான ராஜதந்திர பிளவுகளை அதிகரிப்பதாகவும் குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் அமைச்சர்களுடன் நேரடியாக பேச வேண்டாம் என்றும் கூறினர். ஹிஸ்புல்லா தாக்குதல்களால் இடம்பெயர்ந்த இஸ்ரேலியர்கள் ஏதேனும் வழியில் வீடு திருப்பப்படுவார்கள், இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் கூறியிருக்கிறார். இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரியின் அறிக்கைகளில் ஹிஸ்புல்லாவின் அதிகரிக்கும் ஆக்கிரமிப்புக்கு மத்தியில் இஸ்ரேல் பரந்த விரிவாக்கத்தின் விளிம்பில் இருப்பதாக எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதன் மூலம் ஹிஸ்புல்லா கமாஸ் அமைப்பிற்கு கேடயமாக செயல்படுகின்றது என நினைக்கிறது. ஆனால் இவ்வாறு ஹிஸ்புல்லா செய்வதன் மூலம் லெபனானின் எதிர்காலத்தை ஆபத்தில் ஆழ்த்துகிறது என்று ஹகாரி கூறினார். மேலும் அக்டோபர் முதல் இஸ்ரேலை நோக்கி ஹிஸ்புல்லா ஐயாயிரம் ராக்கெட்டுகள், டாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள் மற்றும் ஆயுதமேந்திய ட்ரோன்களை லெபனானில் இருந்து ஏவியுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். இவ்வாறு டேனியல் ஹகாரி ஹிஸ்புல்லாவின் தாக்குதல் பற்றி எச்சரிக்கையினை வெளிப்படுத்தியிருந்தாலும் வடக்கு இஸ்ரேலில் இருந்து இடம்பெயர்ந்த இஸ்ரேலியர்கள் ஒரு வழி அல்லது வேறு வழிகளில் பாதுகாப்பாக தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதை இஸ்ரேல் உறுதி செய்யும் என்று ஹகாரி கூறினார். இஸ்ரேலின் தெற்கு எல்லையான காசா மற்றும் இஸ்ரேலுடனான வடக்கு எல்லைகளுக்கு அருகில் உள்ள வீடுகளை காலி செய்துவிட்டு பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் பல மாதங்களாக அரசாங்கத்தின் நிதியுதவி பெற்ற ஹோட்டல் அறைகளில் தங்கியுள்ளனர் என்று the Times of Israel செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலிய அரசாங்கம் ஞாயிற்றுக்கிழமை காசா எல்லையில் உள்ள பகுதிகளில் இருந்து வெளியேற்றப்பட்ட இஸ்ரேலியர்களின் ஹோட்டல் தங்குமிடத்தை ஆகஸ்ட் பதினைந்து வரை நீடித்துள்ளதாக the Times of Israel தெரிவித்துள்ளது. காசா போர் நிறுத்தத்தால் மட்டுமே இஸ்ரேல் ஹிஸ்புல்லா பதட்டத்தை அமைதிப்படுத்த முடியும். லெபனான் குழுவான ஹிஸ்புல்லாவுடன் இஸ்ரேலின் கொதிநிலை பதட்டத்தை தணிக்கவும் முழுமையான போரின் விளிம்பில் இருந்து திரும்பவும் காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதே ஒரே வழி என்று கத்தார் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச உறவுகளின் பேராசிரியரான ஹஷன் பராரி தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கும் கமாஸின் முக்கிய கூட்டாளியான ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே ஏற்படக்கூடிய வெடிப்பை அமெரிக்கா புரிந்து கொண்டு காசாவில் போர் நிறுத்தத்திற்கு அழுத்தம் கொடுக்க முயற்சிக்கின்றது. ஆனால் அத்தகைய ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு இஸ்ரேல் அசாத்தியமான தடையை ஏற்படுத்தியுள்ளது என்றும் பராரி அல் ஜசீராவிடம் கூறியுள்ளார். இஸ்ரேல் வடக்கிலும் தெற்கிலும் போரை முடிவுக்கு கொண்டு வர விரும்பினால் காசாவில் நடத்துகின்ற போரை முடிவுக்கு கொண்டு வருவது பற்றி அவர்கள் உண்மையிலேயே சிந்திக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
நடுவானில் பறந்து கொண்டிருந்த விமானத்தில் தீ, அவசரமாக தரையிறக்கம் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. நியூசிலாந்தின் குயின்ஸ்டவுன் நகரில் இருந்து ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் நகருக்கு வெர்ஜின் ஆஸ்திரேலியா விமான நிறுவனத்தின் விமானம் நேற்று இரவு புறப்பட்டது. இந்த விமானத்தில் நூறிற்கும் மேற்பட்ட பயணிகள் பயணித்தனர். குயின்ஸ்டவுனில் இருந்து விமானம் புறப்பட்டு ஐம்பது நிமிடங்களில் நடுவானில் பறந்து கொண்டிருந்தது. அப்போது விமான என்ஜினில் திடீரென தீ பற்றியது. இதனால் விமானத்தில் ஒரு என்ஜின் முழுவதும் செயலிழந்தது. இதனையடுத்து விமானம் அவசர அவசரமாக குயின்ஸ்டவுன் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. விமானத்தில் இருந்த பயணிகள் அனைவரும் பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். பின்னர் பயணிகள் அனைவரும் மாற்று விமானம் மூலம் மெல்போர்ன் நகருக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். நடுவானில் விமானம் பறந்து கொண்டிருந்த போது அதன் என்ஜின் மீது பறவைகள் மோதியதாலே தீ பற்றியதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.